துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சி தமிழ்நாடு வனத்துறையை பற்றி ஒரு அலசல். தமிழ்நாடு முழுவதும் வனத்துறை என்ற ஒரு துறை இருக்கிறது. அந்த துறையில் தமிழ்நாடு முழுவதும் சிறுவர் விளையாடும் பூங்காக்கள், சென்னையிலே வன உயிரியல் பூங்கா போன்ற பல்வேறு மக்கள் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. இதிலே பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், மாலி, இரவு காவலர் போன்ற பல்வேறு அடிப்படை பணியிடங்களை சார்ந்த பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக தொடர்ந்து பணி பார்த்து வந்தார்கள். கடந்த 10 ஆண்டு காலமாக நிரந்தர பணியாளராக இருந்து பதவி உயர்வில் சென்றவர்கள் பணிமுப்பு அடிப்படையில் பணியில் ஓய்வு பெற்றவர்கள், மரணமடைந்தவர்கள் போன்ற காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்பாமல் அப்படியே வைத்து அதனை தனியார் மயம் ஒப்படைத்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் தினக்கூலி பணியாளராக சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்ற அந்த பணியாளர்கள் தங்கள் வாழ்வில் ஒளியேற்றப்படுமா என்ற சந்தேகத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தினக்கூலி பணியாளர் 10 ஆண்டுகள் பணி முடித்தால் அரசாணை 22 மூலமாக அவர்கள் பணி நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்று அரசாணை இருந்தது. அதனை தடுக்கும் நோக்கோடு இந்த ஆட்சி வந்தபோது அரசாணை எண் 74 மூலமாக அந்த 22 அரசாணையை ஒடுக்கிவிட்டது. இதன் மூலமாக தினக்கூலி பணியாளராக பணியாற்றக்கூடிய வனத்துறையில் அவர்கள் இன்றும் தினக்கூலியாகத்தான் பணியாற்றி வருகிறார்கள். தங்களை நிரந்தரப்படுத்த சொல்லி போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இயக்குனர் அவர்களையும் அரசு செயலாளர் அவர்களையும் வனத்துறை அமைச்சர் அவர்களையும் தொடர்ந்து தங்கள் கோரிக்கைகளை கொடுத்து வந்தும் கூட இன்று வரை செவிசாய்க்கப்படாமல் உள்ளது. ஆனால் பல்வேறு சமயங்களில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று சொல்லி அந்த வனத்துறை சரகர், வனத்துறை அலுவலர் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி பல்வேறு கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொன்ன பிறகு அந்த போராட்டங்கள் களையப்பட்டது. ஆனால் இன்று வரை வைத்த கோரிக்கைகளுக்கு கூட பதில் தராமல் வனச்சரகர் அவர்களும் வன பாதுகாவலர்களும் மேல் அதிகாரிகள் அவர்களும் உதாசனப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஒரு மனிதன் தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பிற்கு தான் கையெழுத்து போட்டு வாங்கும் சம்பளத்திற்கு ஏற்றவாறு அங்கே இருக்கின்ற வன விலங்குகளுக்கு உணவளிப்பது, அதை குளிப்பாட்டுவது, நீர் மாசுபட்டால் அந்த நீரை மாற்றுவது போன்ற அனைத்து பணிகளையும் மிகவும் சிரமத்தோடு மட்டுமல்லாமல் தன் உயிரையும்